நீங்கள் யோசிக்கலாம், என்னடா CricAnandha வந்து இந்த பாக்ஸிங் டே டெஸ்ட் மேட்ச் ரிவ்யூஸ்களெல்லாம் சென்னை சூப்பர் கிங்ஸ் லோகோ போட்டு டிஷர்ட் போட்டு வந்துட்டுருக்காரு, ஒரு வேளை சென்னை சூப்பர் கிங்ஸில் ஏதாவது வேலை கிடைச்சிச்சான்னு. இல்லை, நான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி உங்ககிட்ட நான் ஸ்பான்சர் கேட்டிருந்தேன்ல, ஆண்டிமடத்துலேருந்து கவர்மெண்ட் ஹையர் செகண்டரி ஸ்கூல் பசங்க ஜூனியர் சூப்பர் கிங்ஸ் டோர்னமெண்ட் ஆட போகிறாங்கன்னு சொல்லிட்டு. ஸோ ஆக்சுவலி இப்போ ஃபைனல் ஆட திருச்சி வந்தாங்க, ரன்னர் அப் ஆகியிருக்கிறாங்க, அதாவது ரன்னர்ஸ் ஆகியிருக்கிறாங்க. ஸோ அந்த மேட்ச் இப்போ நடந்துச்சு. ஸோ அந்த மேட்சுக்காக தான் அந்த மேட்சோட, அதாவது பசங்களோட பெர்ஃபார்மன்ஸ் பார்க்க அங்கே வந்தேன். அதே நேரத்தில் சைடில் பாக்ஸிங் டே டெஸ்ட் மேட்சையும் பார்த்துக்கிட்டு உங்களுக்கு ரிவ்யூ கொடுக்க வந்திருக்கிறேன். அடுத்தடுத்த நாட்களில் நம்ம சேனலில் இந்த ஜூனியர் சூப்பர் கிங்ஸ் டோர்னமெண்ட் பற்றி விழுப்புரம் பசங்க, அதுக்கப்புறம் நம்ம ஆண்டிமடத்து பசங்க, ஸோ இவங்களோட வீடியோஸ் அடுத்தடுத்த நாளில் வந்துக்கிட்டு இருக்கு. ஸோ மறக்காமல் அந்த வீடியோஸ் பாருங்கள், யங்ஸ்டர்ஸுகளை சப்போர்ட் பண்ணுங்கள். ஜெனி லேடிஸ் அண்ட் ஜென்டில்மேன், இந்த ICC world test championship 2025இல் இந்திய டூர் ஆஃப் ஆஸ்திரேலியா 2024 2025இல், பார்டர் கவாஸ்கர் ட்ரோஃபி 2024 2025இல் குட் பேட் அக்லியில் நடந்துகிட்டு இருக்கக்கூடிய பாக்ஸிங் டே டெஸ்ட் மேட்சோட டே 4ஓட analysis and review and day 5ஓட pre analysis பார்க்க வந்திருக்கிறீங்க. உங்ககிட்ட நான் கேட்டுக்கிற விஷயந்தான். ஸோ பிளாக் ஷீப் டிஜிட்டல் அவார்டில் ஃபேவரட் ஸ்போர்ட்ஸ் கேட்டகரியில் நம்மளோட CricAnandha's யூடியூப் சேனல் நாமினேட் ஆகியிருக்குது. உங்களோட பொன்னான வாக்குகளை நீங்கள் வாக்களித்து என்னோடய வேலை பிடிச்சிருந்ததுன்னா, ஸோ நீங்கள் ஒரு வேளை வாக்களிக்கும் பட்சத்தில், நான் ஜெயிக்கும் பட்சத்தில் அந்த பிளாக் ஷீப்போட கோட் வடிவத்தில் இருக்கக்கூடிய அந்த டிஜிட்டல் அவார்ட் நம்மளோட கைகளில் வரும்பொழுது அது இன்னும் கொஞ்ச நாள் ஓடுறதுக்கான ஒரு ஃபியூலாக அது எனக்கு இருக்கும். ஸோ உங்களோட பொன்னான வாக்குகளை எனக்கு அளிக்குமாறு திரும்பவும் கேட்டுக்கிறேன். ஸோ blacksheepindia.com அப்படிங்கிற பிளாக் ஷீப்போட வெப்சைட்டுக்கு போயிட்டு ஸோ நீங்கள் உங்களோட நேம் அண்ட் நம்பரை கொடுத்துட்டு எனக்கு நீங்கள் வாக்களிக்கலாம். கடைசியாக ஃபேவரட் ஸ்போர்ட்ஸ் கேட்டகரி இருக்கும். ஸோ தேடி போயிட்டு ஓட் பண்ணுவீங்க நான் நம்புகிறேன். இன்றைய நாள் சீரியஸ்லி ஒரு டெஸ்ட் கிரிக்கெட்டோட சூப்பர்பான ஒரு நாள். ஏன்னா இந்த டெஸ்ட் மேட்ச் இந்த சீரீஸ் ஆரம்பிக்கும் போது இந்தியன் டீமில் பெரிய நம்பிக்கை யாருக்குமே இல்லை. ஆனால் பேர்த் டெஸ்ட் வின் அப்படிங்கிறது ஒரு ஓகே நம்பிக்கையை கொடுத்தாலும், பட் ஆடிலர் டெஸ்ட் மேட்ச்சில் தோல்வியும் கேபா டெஸ்ட் மேட்ச்சில் ஒரு டிராவிஸ் ஹெட் திரும்ப அடிக்கும் போதும் ஓகே அடுத்த ரெண்டு டெஸ்ட் மேட்ச் ஆஸ்திரேலியா வின் பண்ணி அவங்க வந்து ஃபைனலுக்கு போக போகிறாங்க வேர்ல்டு டெஸ்ட் சாம்பியன்ஷிப்புக்கு அப்படின்னு எல்லோரும் யோசிக்கும் பொழுது, ஆனால் இருங்பாய் அப்படின்னு நிதிஷ்குமார் ரெட்டியோட 100 ப்ளஸ் இன்றைக்கி ஜஸ்பிரித் பும்ரா, முகமது சிராஜ் மேலே ஒரு கிரிட்டிசம் இருந்துகிட்டு இருந்த டாப் 4க்கு அகேன்ஸ்டாக அவரோட ஆவரேஜ், கீழே லோவர் ஆர்டருக்கு அகேன்ஸ்டாக அவரோட ஆவரேஜ் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ பிரிக்கிற மாதிரி அவர் கலாய்க்கிற மாதிரி இருந்தது. ஆனால் தூக்கி போட்டு சாத்து ராயா அப்படிங்கிற மாதிரி முகமது சிராஜோட ஒரு பெர்ஃபார்மன்ஸ். ஸோ கிட்டத்தட்ட ஒரு 3 நாளாக பிச் ஒரு ஃப்ளாட்டாக இருக்குது. அடுத்தடுத்த நாட்களில் வந்து மேபி பிச் ஃப்ளாட்டாக தான் இருக்கும் பட்சத்தில் வந்து மேட்ச் டிராவை நோக்கி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கா, இன்கேஸ் நீங்கள் பெட்டராக பவுல் பண்ணால் இந்தியா ஜெயிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி நம்ம பேசும்பொழுது, but again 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 so never ever underestimate Indians அப்படிங்கிற மாதிரி பெர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இந்த நாள் எடுத்துக்கிட்டிங்கன்னா நிதிஷ்குமார் ரெட்டி ஸோ அவுட் ஆனது உங்களுக்கு பெருசாக ஹர்ட் ஆகியிருக்காதுன்னு நான் நம்புகிறேன். ஏன்னா அடுத்தடுத்த பர்ஃபார்மன்ஸ், ஏன்னா கான்ஸ்டாஸ் விக்கெட் ஆனதுக்கப்புறம் சிராஜ் ஒவ்வொரு தடவை விக்கெட் ஆனதுக்கப்புறம் அவங்கள செலிப்ரேஷன்ஸ் பார்க்கும்போது, விராட் கோலியோட செலிப்ரேஷன், அதுக்கப்புறம் வந்து ரோஹித் சர்மாவோட செலிப்ரேஷன், க்ரௌடு ஒரு மாதிரி, ஏதாவது க்ரௌடை தாண்டி இன்றைக்கி உள்ள இருக்கிற இந்தியன் பிளேயர்ஸுக்கு இருந்த அக்ரெசிவ்னஸ், ஸோ ஜெயிச்சே ஆகணுங்கிற ஒரு வெறி, ஸோ அதெல்லாமே இன்றைக்கி ஒரு மாதிரி நல்லா நல்லா அந்த அந்த 3 நாள் அந்த டெஸ்ட் சீரீஸில் இருக்கக்கூடிய அந்த மூட் அப்படியே டோட்டலாக இன்றைக்கி எல்லாமே சேஞ்ச் ஆகிறது. ஸோ அதுதான் அந்த மைண்ட் செட், அந்த வெற்றிக்கான ஒரு மைண்ட் செட் அப்படின்னு இன்றைக்கி எல்லார்ட்டையும் பார்க்க முடியுது. அந்த வெறிங்கிறத பார்க்க முடியுது. எந்த அளவுக்கு ரொம்ப அஃபெக்ட் ஆகிருக்கிறாங்க, எந்த அளவுக்கு ரொம்ப ஹர்ட் ஆகிருக்கிறாங்க. ஆஸ்திரேலியன் மீடியாஸோட விராட் கோலியை பற்றி எழுதுனது, அதுக்கப்புறம் சிராஜை பற்றி இங்கே இருக்கக்கூடிய கிரிட்டிசிசம் அண்ட் ஜஸ்பிரித் பும்ரா வந்து அடிச்சுட்டு கோன்ஸ்டாஸ் பண்ணது, இது எல்லாமே எந்த அளவுக்கு அஃபெக்ட் ஆகிருக்குது அப்படிங்கிறத ஸோ எமோஷன்ஸ் உள்ளே வச்சுக்கிட்டு அதை வெறியாக்கி ஸ்கில்ஃபுல்லாக ஒன்று பண்ணாங்க பாருங்கள். லிட்ரலி சொல்லுவேன், இன்றைக்கி இந்தியாவோட ஒரு அவுட்ஸ்டாண்டிங்கான ஒரு டே. ஸோ அஃப்கோர்ஸ் கண்டிப்பாக இந்த லாஸ்ட் விக்கெட்டை ஒரு 100 பாலுக்கு ஆட விட்டுருந்தாங்க. ஆனால் அந்த விக்கெட் எடுக்கிறதுக்கு இந்தியன்ஸ் ஃபைட் பண்ணாங்க. அதை பார்க்க முடிஞ்ச காலைல கோன்ஸ்டாஸ் போல்டு, க்ளீன் போல்டு தெரிச்சுது. எத்தனை பேர் மிஸ் பண்ணீங்கன்னு எனக்கு தெரியல, அலாரத்தை வச்சு பார்க்காம. பட் சீரியஸ்லி அது ஒரு மாதிரி சினிமா அப்படிங்கிற மாதிரி இருந்தது ஒரு பக்கம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கவஜா ஒரு பக்கம் நல்லா புல்ஷாட் ஆடி வளைச்சி இடுப்பு இடுப்பு வளைச்சி செம்மையாக ஆடிட்டு இருந்தார். ஆனால் முகமது சிராஜ் அவரோட போல்டு எடுத்தது. கவஜா இப்படி ஷார்ட்ஸ் ஆடினார், அப்படி ஷார்ட்ஸ் ஆடினார். ஆனால் சிராஜ் அவரோட போல்டு லெஃப்ட் ஹேண்டருக்கு சிராஜ் எப்பவுமே இப்போ நல்லா பண்ணுவாருங்கிறது தெரியும். ஆனால் அந்த சிராஜ் திரும்ப ரொம்ப நாள் கழிச்சு இப்போ நல்லா பண்ண ஆரம்பிச்சிருக்கிறாருங்கிறது ஒரு பக்கம். மர்னஸ் லபுஷன் பெரிய தலைவலி, பெரிய தலைவலி. ஒரு இன்ட்ரெஸ்டிங் ஸ்டாட்ஸ் ஒன்று பார்த்தேன். செகண்ட் இன்னிங்ஸில் வந்து இதுக்கு முன்னாடி மான்செஸ்டரில் ஒரு தடவை இப்படி காப்பாற்றினார், ஆஷஸில் மழை வந்துச்சு. பட் ஆனால் அதில் வந்து மர்னஸ் லபுஷனோட பேட்டிங், ஆனால் அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா அவரோட பேட்டிங்கில் பெருசாக எதுவுமே இல்லை. ஆனால் மர்னஸ் லபுஷன் காப்பாற்றினார் திரும்ப 50. ஆனால் அவரோட விக்கெட் எடுத்தார் பாருங்க முகமது சிராஜ். ஒன்றும் பண்ண முடியல, ட்ராப்பு பேட்டு முன்னாடி வந்துச்சு, ஆனால் பேட் அடிச்சது பால். சிராஜோட பவுலிங் எனக்கு பார்க்கும்போது டெஸ்ட் பவுலிங்லாம் எனக்கு இருக்காது. அக்ரெசிவான ஒரு ஒயிட் பால் பவுலிங்கை வந்து அக்ரெசிவாக போடுவார். அவரோட பேச்சு, தென் அவரோட லைன் லெங்க்த்து, அப்படியே ஒயிட் பால் பவுலிங் வந்து ரெட் பால் இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி போடும்போது அவர் விக்கெட் வரும். பட் ஆனால் அதை கண்டுபிடிச்சிட்டாங்க, அதை அடித்தாங்க. பட் திரும்ப சிராஜ் வந்து அந்த ரிதமுக்கு வந்து திரும்ப அந்த white ball Siraj, aggressive Siraj வந்து ஒரு ஸ்டீவ் ஸ்மித்தோட விக்கெட்டு. ஸோ பார்க்க மாதிரி நல்லா இந்த கவஜா, லபுஷன், ஸ்மித்து அவங்க அதாவது ரொம்ப நல்லா சின்ன ஆடக்கூடிய பேட்டர்ஸையும் நல்லா சின்ன ஆடுற பேட்டர்ஸையும் வந்து சிராஜ் காலி பண்ணார். ஸோ இப்போது வந்து இந்த ஒரு மேட்ச் சொல்லும், ஸோ சிராஜ் டீமில் எதனால் ஏ இருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு. MCG wicket flat, but day 4 day 5 கொஞ்சம் வேறு மாதிரி ரியாக்ட் பண்ணும். பட் அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிராஜ் அப்சல்யூட்லி ஒரு மாதிரி ஒரு சினிமாவை காமிச்சார். அதுக்கப்புறம் அவரோட செலப்ரேஷன், சரி ஆக்சுவலி ரிவ்யூ கேட்டாங்க, ஒரு இன்னொரு எக்ஸ்ட்ரா ஒரு விக்கெட் வந்திருக்க வேண்டியது. ஆனால் சிராஜோட ஒவ்வொரு செலிப்ரேஷனும் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ நான் ஒரு டீமுக்கான பிளேயர் அப்படிங்கிறது ஒரு சினிமாவை காமிச்சது. அதுக்கப்புறம் எனக்கு ரிஷப் பண்ட் பண்ண அந்த ரன் அவுட் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அவர் எப்பயுமே இந்த கேமில் அவேராக இருக்க மாட்டார், கொஞ்சம் லேசியாக இருப்பாருங்கிற மாதிரி இருந்தல. பட் அவரோட அந்த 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 ரன் அவுட் அப்படிங்கிறதும் வந்து சரி, ஒவ்வொரு விஷயமும் எனக்கு எப்படி சொல்கிறதுனா, நாங்கள் ஜெயிக்கணும், நாங்கள் வந்துட்டோம், நாங்கள் ஜெயிச்சிருவோம் அப்படிங்கிற மாதிரி, இந்த நாங்கள் அவ்வளோ சீக்கிரம் விட மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி தான் ஆல்மோஸ்ட் இருந்துக்கிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் ஜஸ்பிரித் பும்ரா கோன்ஸ்டாஸோட விக்கெட் அது ஒரு சினிமா அப்படின்னா, அதுக்கப்புறம் அவர் வந்து டிராவிஸ் ஹெட்டோட விக்கெட்டு. ஆனால் டிராவிஸ் ஹெட் வந்து தேர்ட் மேனில் வச்சு அவுட் ஆகலாம், இல்லை ஒரு மேலே போட்டு ஒரு மாதிரி திடீர்னு ஒரு ஆஃப், அதாவது ஆஃப் ஸ்டம்பில் போட்டு ஒரு யார்க்கரு, ஷார்ட் பால் இதெல்லாமே இருந்தது. ஆனால் அவர் எங்கெங்கெல்லாம் ஷார்ட்ஸ் ஆடுவார், அதில் எப்படி எப்படிலாம் பிளாக் பண்ணலாம். சில நேரத்தில் அது நடக்கும், சில நேரத்தில் அது நடக்காமல் போகும். பட் இன்றைக்கி அது நடந்துச்சு. முன்னாடியும் ஆமாம் டெக்கில் இப்பயும் வந்து பார்த்தீங்கன்னா டிராவிஸ் ஹெட்டை ஒரு ரனில் எடுத்து காமிச்சார். எப்படி சொல்கிறதுனா, இந்த பெஸ்ட்டு, அதாவது டிராவிஸ் ஹெட்டு ஒரு பெஸ்ட்டு இந்தியாவுக்கு அகேன்ஸ்டாக அப்படின்னு இருக்கும்பொழுது, பும்ரா இப்போ வேர்ல்டுலேயே பெஸ்ட்டு. ஸோ அவர் எடுக்கிறது தானே நியாயமாக இருக்கும், அதுதானே பேட்டிலும் கூட, அதுதானே போட்டியும் கூட. ஜஸ்பிரித் பும்ரா ஒரு ஹெட்டோட விக்கெட் எடுக்கும்பொழுது ஆல்மோஸ்ட் வெற்றி உறுதியானதுக்கப்புறம் மார்ஷ் ஒரு அவுட் ஆஃப் ஃபார்ம், மார்ஷுக்கு ஒரு அவுட் ஆஃப் ஃபார்ம் பிளேயருக்கு வெளியில் வெளியில் போட்டு திரும்ப உள்ளே எடுத்துகிட்டு வந்து ஸோ மார்ஷோட விக்கெட்டு. இந்த மேட்சை வந்து எப்படி சொல்கிறதுனா, பும்ராவும் சிராஜும் ஹோல்டு பண்ணி கொடுத்தாங்க. திரும்ப வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேட் கமின்ஸ் வழக்கமாக ஒரு கேப்டனா எப்பயுமே ஒரு சேவியராக இருக்கக்கூடிய ஒரு பக்கம் பேட் கமின்ஸ், ஏன்னா ஃபஸ்ட் இன்னிங்ஸ்லையும் ஆனார், இப்போ செகண்ட் இன்னிங்ஸ்லையும் எடுத்துகிட்டு போனார். பட் அவர் விக்கெட் எடுக்கிறதுக்கு என்னென்னமோ பண்ணாங்க. பட் கடைசியாக ரவீந்திர ஜடேஜா வந்து பிரேக் த்ரூ. ஏன்னா இதுக்கு முன்னாடி கோன்ஸ்டாஸ் அப்படி தான் அட்டாக் பண்ணி இருந்தார். திரும்ப கோன்ஸ்டாஸ் விக்கெட் எடுத்த மாதிரி இந்த பக்கம் பேட் கமின்ஸோட விக்கெட்டு. சி, இன்னைக்கு எனக்கு பிடிச்சிருந்துச்சு, இந்தியாவோட பவுலிங் பிடிச்சிருந்தது. அந்த பக்கம் ஃபைட்டிங் ஸ்பிரிட் எனக்கு ஒரு பக்கம் பிடிச்சிருந்தது. லபூஷன் ஒரு பக்கம் நின்று நானார், கவாஜாக்கு பேட்டில் நல்லா பட ஆரம்பிச்சு, பேட் கமின்ஸோட ஃபைட் ஒரு பக்கம், நேத்தலோட ஃபைட், ஸ்காட் போலானோட ஃபைட், காம்படிட்டிவான ஒரு கிரிக்கெட் இன்னைக்கு ரெண்டு பேர்கிட்டேருந்து பார்க்க முடிஞ்சிச்சு. அதுலேயும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த லோவர் மிடில் ஆர்டருங்கிறது வந்து சவுத் ஆஃப்ரிக்கா, ஆஸ்திரேலியா, ஸோ இவங்ககிட்ட வந்து பார்த்தீங்க அப்படின்னா அது எப்பயுமே இருக்கும், அந்த கான்ட்ரிபியூஷனுங்கிறது இருக்கும். நேத்தன் லைன் இந்த மாதிரி நிறைய 30 பால். இன்னொன்று 2018இல் வந்து இந்த ஆடிலையில் இந்தியாவோட விக்டரியை கொஞ்சம் தள்ளி போட்டது அது யாருன்னா நேத்தன் லைன் தான். ஸோ அவர்கிட்ட இருந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸோ இந்த மாதிரி கான்ட்ரிபியூஷன் வருதுங்கிறது எனக்கு பெரிய அதிசயம் கிடையாது. ஆனால் இன்றைக்கி நின்று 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 அவர் ஒரு பக்கம் ஸ்காட்டி போலன் இந்த அளவுக்கு கான்ட்ரிபியூஷன் பண்ணாரா நான் நினச்சி கூட பார்க்கல. ஸ்காட்டி போலண்டோட ஒரு contribution. So end of the day, so Australians எங்களோட மைண்ட் செட், நாங்கள் விட மாட்டோம், நாங்கள் மேலே மேலே வருவோம் அப்படிங்கிற ஒரு மாதிரியான கான்ட்ரிபியூஷன். ஸோ எங்கே எடுத்துருக்கலாம்? ஆகாஷ் தீப் நீங்கள் பேட்லாக இருந்தார். அதுக்கப்புறம் ஜஸ்பிரித் பும்ரா சிராஜ் பவுலிங் போட்டு போட்டு கலைச்சிட்டாங்க. சுந்தர் நிதிஷ்குமார் ரெட்டி வந்தால் ரன்ஸ் போயிடும் அப்படிங்கிற ஒரு தைரியமான மூவ் ஒரு ரோஹித் சர்மா கிட்டேருந்து ரொம்பவும் இல்லை. ஆனால் மேட்ச் வந்துருச்சு, சரி ஓகே போட்டு முடிச்சிடலாம், சரி ஓகே எடுத்துடலாம், சரி போட்டு முடிச்சிடலாம், எடுத்துடலாம் அப்படின்னு பார்க்கும்போது விக்கெட் விடாமல் விக்கெட் விடாமல் விக்கெட் விடாமல் இப்போ ஆல்மோஸ்ட் வந்து கடத்திட்டாங்க. 333ங்கிறது லீடு. ஸோ இன்றைக்கி கடைசி 10 நிமிஷம் ஒரு அரை மணி நேரம் இந்தியா விளையாண்டுருந்தாலும் கஷ்டம். ஆனால் அதுலேயே வந்து பார்த்திங்கன்னா சில பல பவுண்டரிஸ் போச்சு. இப்போ நாளைக்கு ஏர்லியாக ஸ்டார்ட் பண்ணும்பொழுது இந்தியாவுக்கு என்னென்ன மாதிரியான பிரச்சனைகள் இருக்குது. ஆனால் இந்தியாவோட ஃபைட்டிங் ஸ்பிரிட்டும் ஆஸ்திரேலியாவோட ஃபைட்டிங் ஸ்பிரிட்டும் இந்த பார்டர் கவாஸ்கர் ட்ரோஃபி அந்த அளவுக்கு குவாலிட்டியான ஒரு பார்டர் கவாஸ்கர் ட்ரோஃபி அப்படிங்கிறத காமிச்சிருக்கு. ஸோ டே 4ஓட அனாலிசிஸ் ரிவ்யூ. ஸோ இந்த விஷயங்கள் தான் வேறு குயிக்காக முடிக்கணும், அடுத்தடுத்த வேலைகள் இருக்குது. அண்ட் டே 5 என்ன ஆகும், இந்தியா ஜெயிப்பாங்களா ஆஸ்திரேலியா ஜெயிப்பாங்களா ட்ரா ஆகுமாங்கிறத பற்றி பேசுவோம். டே 5 பொறுத்த வரைக்கும் ஸோ இது வந்து வேர்ல்டு டெஸ்ட் சாம்பியன்ஷிப் ஃபைனலுக்கு இந்தியா போகுமா ஆஸ்திரேலியா போகுமா அப்படிங்கிறத, இல்லை இந்தியா போகுமாங்கிறத தீர்மானிக்கிற ஒரு நாள். முக்கியமாக சொல்லணும் அப்படின்னா இந்த பார்டர் கவாஸ்கர் ட்ரோஃபியை யார் ஜெயிக்க போகிறா, இல்லை இந்தியா ரிட்டைன் பண்ணுவாங்களாங்கிறது தீர்மானிக்க போகுது. ஏன்னா ஆல்ரெடி இந்தியா வந்து ஒன்று ஜெயிச்சிருக்கிறாங்க. இந்த மேட்ச் இந்தியா ஜெயிச்சாங்களும் 2, அடுத்த மேட்ச் தோத்தாலும் சீரியஸ் ஷேர் ஆகும். இந்த மெல்பர்ன் டெஸ்ட் மேட்சை வின் பண்ணால் அப்படிங்கிறதால இது ரொம்ப முக்கியமான ஒரு டெஸ்ட் மேட்ச்சு. பட் டார்கெட் 333, எப்படி 350 செட் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். எப்படியும் வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல், டிக்ளேர்லாம் இல்லை, நாளைக்கு வந்துட்டு போட்டு பார்ப்போம் அடிப்போம் அப்படிங்கிற மாதிரி தான் போவாங்க. 350ங்கிறது ஒரு ஹெல்தியான டார்கெட்டு. இது ஆஸ்திரேலியாவுக்கு ஒரு அட்வான்டேஜ். ஏன்னா இவங்களுக்கு இது இல்லைனாலும் இப்போ ட்ரா பண்ணாலும் அடுத்த 3ல் 2 வின் பண்ணால் போதும், ஓகேங்களா? ஆமாம், இங்கே அடுத்து இந்தியா 1 வின் பண்ணி ஆஸ்திரேலியா கிட்ட 1 வின் பண்ணாலோ இல்லை 2 வின் பண்ணாலோ இந்தியாவுக்கு அது போதும். ஸோ என்ன விஷயம் அப்படின்னா, இப்போ இந்தியாவுக்கு இந்த வேர்ல்டு டெஸ்ட் சாம்பியன்ஷிப் பிரச்சனை, அப்புறம் இந்த சீரீஸ் மேட்சை வின் பண்ணணும், சீரீஸ் வின் பண்ணணும், இந்த பிரச்சனை இதெல்லாம் இருக்கும் பொழுது ஆஸ்திரேலியாவுக்கும் இருக்குது. பட் ஆனால் இந்தியா அளவுக்கு அந்த வேர்ல்டு டெஸ்ட் சாம்பியன்ஷிப் பிரச்சனைங்கிறது ஆஸ்திரேலியாவுக்கு இல்லை. அதனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்தியா சேஸ் பண்ணணும்னு தான் நினைப்பாங்க. அப்படி சேஸ் பண்ணணும்னு போக நினைக்கும் போது ஒரே நாளில் எப்படி ஒரு 80 ஓவரில் ஒரு ஒயிட் பாலில் ஒரு அட்டாக்கிங் கிரிக்கெட் ஆடுற மாதிரி ஒருத்த ஒரு ஆங்கர் இன்னிங்ஸ், ஒருத்த ஒரு அட்டாக்கிங் இன்னிங்ஸ் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி தான் போவாங்க. அது ஆஸ்திரேலியாவுக்கு ஒரு அட்வான்டேஜாக இருக்கலாம். இன்னொன்று மெல்பர்னில் லாஸ்ட் 2 நாள் பிச் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பவுலிங்க்கு ஃபேவராக இருக்கிற மாதிரி தான். ஏன்னா கிராக் கொஞ்சம் இருக்கும். ஸோ கொஞ்சம் ஏர்லி கொஞ்சம் வித்தியாசமாக கொஞ்சம் பிஹேவ் பண்ணுங்கிறதுனால இந்தியாவுக்கு பேட்டிங் பண்ணுறதுங்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ நான் என்ன நினைக்கிறேன்னா, இந்தியா ஓரளவு ஆரம்பத்தில் அட்டாக்கிங் மூடு போயிட்டு அதுக்கப்புறம் டிஃபென்சிவ் மூடுக்கு போகும்போது அதுவும் ஆஸ்திரேலியாவுக்கு அட்வான்டேஜ் தான். அட்டாக்கிங் மூடு போகும்போது விக்கெட் விடும், டிஃபென்சிவ் டைம் மூடுக்கு போகும்போது அங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் விக்கெட் விடும். ஸோ அதனால் இந்தியா தோக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்குது. பட் எனக்கு என்னென்னா Starc and Pat Cummins, Nathan Lyon and Scotty Miller இந்த பவுலிங் அட்டாக் இந்தியாவை கொஞ்சம் ஒரு வேளை ஆட்டி படைப்பாங்களோ, ஒரு வேளை கொஞ்சம் நிறைய கேள்விகள் கேட்டு ஆல் அவுட் பண்ணுவாங்களோங்கிற மாதிரி எனக்கு தோணுது. பட் எனக்கு தெரிஞ்ச ஆஸ்திரேலியா சைடில் கொஞ்சம் காற்று அடிக்குதோன்னு எனக்கு தோணுது. இப்போ 266ங்கிற டார்கெட் நீங்கள் செட் பண்ணிங்கன்னா, இல்லை 270ங்கிற டார்கெட் செட் பண்ணிங்கன்னா ஓகே. 300+ அப்படிங்கிறது போகும்போது எப்படி ஆட போகிறாங்க? ஜெய்ஸ்வால், ரோஹித் சர்மா, நிதிஷ்குமார் ரெட்டி, ரிஷப் பண்ட், சுந்தர் இவங்கெல்லாம் attacking cricketers okay. But Virat Kohli ஒரு ஆங்கர் இன்னிங்ஸ் ஆடுறவருங்கிறதும் ஓகே. பட் இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரோஹித் சர்மா அவரோட ஃபார்ம் அப்படிங்கிறது ஒரு கேள்வி, விராட் கோலியோட அவுட் சைட் ஆஃப் பால் அப்படிங்கிறது வந்து ஸோ இருக்குது. ஸோ இப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்தியா பக்கம் பேட்டுருங்க ஒரு பால் தான், பவுலர் ஒரு 2-3 பால் தப்பு பண்ணாலும் திரும்ப கம்பேக் பண்ணுறது வாய்ப்பு இருக்குது. ஆனால் யோசிச்சு பாருங்கள், பேட்டர் அப்படிங்கிறது எனக்கு என்னமோ ஆஸ்திரேலியா பக்கம் காற்று அடிக்குமோ, ஆஸ்திரேலியா மெல்பர்னில் ஜெயிப்பாங்களோ பாக்ஸிங் டெஸ்ட் மேட்ச் அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது. பட் டிசர்வ்டு இந்தியா. ஏன்னா ஒரு பக்கம் 100, ஒரு பக்கம் பவுலிங்கில் ஃபைட் பண்ணியிருக்கிறாங்க, எல்லாமே நடந்திருக்கு. அப்படிங்கிறதுனால இந்தியா ஜெயிச்சா ரொம்ப சந்தோஷம், ஃபைட் பண்ணியிருக்கிறாங்க. பார்ப்போம் நீங்கள் யார் ஜெயிப்பாங்கங்கிற மாதிரி நினைக்கிறீங்கிறத கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு ஆஸ்திரேலியா பக்கம் ஆஸ்திரேலியா ஜெயிப்பாங்க, இல்லை இந்தியா இல்லைனா ட்ரா ஆகும்னு எனக்கு தோணுது. பட் இந்தியா ட்ராக்கான மைண்ட் செட்டுக்கு ஆட மாட்டாங்க, ஜெயிக்கணுங்கிற மாதிரி மைண்ட் செட்டு தான் ஆடுவாங்க. பட் இந்தியா ஜெயிச்சா ரொம்ப சந்தோஷம், பார்ப்போம். பட் நான் ஆஸ்திரேலியா ஜெயிப்பாங்கன்னு நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத மறக்காமல் கீழே வந்து பதிவு பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோக்களை பார்க்கலாம். ஜூனியர் சூப்பர் கிங்ஸ் வீடியோ வந்துகிட்டு இருக்கு, மறக்காமல் பாருங்கள். பிளாக் ஷிப் டிஜிட்டல் அவார்டில் நாமினேட் ஆகியிருக்கிறேன். அண்டு உங்களோட ஓட்டு எனக்கு கொடுங்க. அடுத்தடுத்த நாட்களாக வருஷம் முடியுது, வருஷம் முடிகிற வீடியோக்குள்ளே வந்துக்கிட்டு இருக்கு, பார்க்கலாம்.